எம்பெருமானே ஆத்ம பந்துக்களே, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். எம்பெருமானின் தாளினை பணிந்து லோகக்ஷேமம் பரமானந்தம் என்று அனைவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும். அதன் மூலம் ராமராஜ்யம் ஏற்பட வேண்டும். ராமராஜ்யம் ஏற்படும். ராமனுக்கே ஜெயம் என்று கூறிக்கொண்டு ஊழ்வினை பயனை யாராலும் ஜெயிக்க முடியாத அனுபவித்தே தீர வேண்டும் என்பதின் தொடர்ச்சி. பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அழைக்கிறபடி ஸ்ரீ கிருஷ்ணலீலா தரங்கிணி எனும் பாடல்களை பாடி தன் துயரம் தீர்த்தார் நாராயண தீர்த்தர். தவறு செய்தவர்கள் அதற்கு உண்டான தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். இறைவன் அருள் மட்டுமே துயரம் தீரும் என்பதை விளக்கும் ஒரு கதை. திருமாலை ஆண்டானும் திருமலை ஆண்டானும் இந்த மாசி மகத்தில்தான். உடையவரின் அந்த 5 ஆச்சாரியர்களுக்குள் ஒருவரான திருமலை ஆண்டான் எனும் ஞானபூரணர் அவதரித்தார். திருமாலிருஞ்சோலையில் அவதரித்த இவரின் முன்னோர்களில் ஒருவரான கண்ணுக்கினியான் என்பவர் காலத்தில் மலையாள நாட்டில் இருந்த மாந்திரீகர்கள் சிலர் தங்கள் கண்களில் மாந்திரீக மையிட்டு வந்து அழகரின் சக்தியை அபகரிக்க திட்டமிட்டனர். இதை அறிந்த கண்ணுக்கினியான் அவர்கள் பிரசாதத்தில் நிறைய மிளகுத்தூள் தூரவிட்டார். அவர்கள் சாப்பிட்டதும் போது கண்ணில் நீர் வழிந்து மை கரைந்து விட்டது. எனவே அவர்கள் தப்பித்து சென்று விட்டனர். இவ்வாறாக அவர் திருமாலை காப்பாற்றினார். திருமாலை ஆண்டான் என்ற பெயர் ஏற்பட்டது. அவரை சந்ததியினர் அனைவரும் இந்த பட்ட பெயரை வைத்து கொண்டனர். இன்னும் திருமாலை ஆண்டான் வம்சத்தவர் அழகர் கோயில் புரோகிதர்களாக உள்ளனர். சித்திரை திருவிழாவில் அழகர் மதுரைக்கு செல்லும்போது அழகர் பல்லக்குக்கு முன்பால் ஆண்டான் வம்சத்தினர் இன்னொரு பல்லக்கில் செல்வார்கள். அங்கு ஆண்டான் பல்லக்கு முன்னே அழகர் பல்லக்கு பின்னே என்ற ஒரு சொல்வடையும் உண்டு. திருமாலை தெய்வமான திருவேங்கடவரின் அடையாளங்களை மாற்றி தவறான அர்த்தம் கூறி அவர் பெருமாளை அல்ல என்று பலர் வாதிட்டனர். அந்த நேரத்தில் தேசிகேந்திரன் ராமானுஜர் தலையிட்டு திருவேங்கடவர் திருமாலின் லட்சணங்களை சங்கு சக்கரங்களை ஏந்தச் செய்தார். ஒரு நாள் இரவு அவர் பெருமாள் அல்ல வேறு கடவுள் என்று சொன்னவர்களுக்கு ராமானுஜரும் வேங்கடவன் கருவறையில் வேறு வேறு கடவுள்களின் லட்சணங்களை சங்கு சக்கரத்தையும் வைத்து பூட்டிவிட்டு வந்துவிட்டனர். மறுநாள் காலையில் கதவை திறந்து பார்த்தபோது சீனிவாசன் பெருமாள் சங்கு சக்கரத்தினை ஏந்தி கொண்டு பெருமாளாக சேவை சாதித்தார். இதனால் உடையவரை அப்பனுக்கு சங்காழி அளித்த ஆச்சாரியர் என்று கொண்டாடினர். எனவே திருமாலை பெருமாளை நிலைநிறுத்தியவர் உடையவர். திருமாலை ஆண்டான் என்று போற்றலாமே. மேலும் கண்ணுக்கினியான் திருமாலை ஆண்டானின் முன்னோர் என்றால் மனத்துக்கினியான் ஸ்ரீராம லக்ஷ்மணன் முனியன் முன்னோர் என்றும் கொள்ளலாமே. திருமாலை ஆண்டானும் திருமலை ஆண்டானும். இந்த மாசி மகத்தில் தான் உடையவரின் 5 ஆச்சாரியர்களோடு ஒருவரான திருமலை ஆண்டான் என்னும் ஞானபூர்ண அவதரித்தார். திருமாலிருஞ்சோலையில் அவதரித்த இவரின் முன்னோரில் ஒருவரான கண்ணுக்கினியான் என்பவர் காலத்தில் மலையாள நாட்டிலிருந்து மாந்திரிகர் சிலர் தங்கள் கண்களில் மாந்திரிக மையேற்று அந்த அழகரின் சக்தியை அபகரிக்கப்பட்ட போது மை கரைந்துவிட்டது என்பது உண்மை. அவ்வாறே அவர் திருமாலை காப்பாற்றியதால் திருமலை ஆண்டான் என்ற பெயர் வந்து என்பது அனைவருக்கும் தெரியும். திருமலை தெய்வமான திருவேங்கட அடையாளங்களை மாற்றி தவறான அர்த்தம் கூற வந்தவர்களுக்கு பாடத்தை புகட்டினார் ராமானுஜர். இப்படி வேங்கடவன் கருவறையில் வேறு வேறு கடவுளின் லட்சியங்களை என்று பல சந்தேகத்தை தீர்த்து வைத்தவர் மகத் ராமானுஜர். திருமாலை ஆண்டான் என்னும் போற்றலாமே. மேலும் கண்ணுக்கினியானை திருமாலை ஆண்டானின் முன்னோர் என்றும் போற்றலாமே. மனத்துக்கினியான் ராமலட்சுமணர் முன்னோரே என்றும் கொள்ளலாமே என்று சொல்ல கேட்டு இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் திருவேங்கடமுடையான் என்று சொல்லக்கூடிய மலையப்ப சுவாமியை. அதற்கு அடுத்தபடியாக வள்ளலார் கூறிய அற்புதமான வாழ்க்கை போதனை 43 அறிவுரைகள். வாழ்வென்பது உயிர் உள்ளவரை மட்டுமே. தேவைக்கு செலவிடு, அனுபவிக்க தகுந்தன அனுபவி, இயன்றவரை பிறருக்கு பொருளுதவி செய் மற்றும் ஜீவகாருண்யத்தை கடைபிடி. இனி அநேக ஆண்டுகள் வாழப்போவதில்லை. உயிர் போகும்போது எதுவும் கொண்டு செல்ல போவதுமில்லை. ஆகவே அதிகமான சிக்கனம் அவசியமில்லை. மடிந்த பின் என்ன நடக்கும் என்று குழம்பாதே. உயிர் பிரியதான் வாழ்வு. ஒரு நாள் பிரியும். சுற்றம் நட்பு செல்லம் எல்லாமே பிரிந்துவிடும். உயிர் உள்ளவரை ஆரோக்கியமாக இரு. உடல் நலம் இழந்து பணம் சேர்க்காதே. உங்கள் குழந்தைகளை பேணு, அவரிடம் அன்பாயிரு. அவ்வப்போது பரிசுகள் அளி. அவர்களிடம் அதிகமாக எதிர்பாராதே, அடிமையாகவும் ஆகாதே. பெற்றோர்களை மதிக்கவும் குழந்தைகளை கூட பாசமாயும் இருந்தாலும் பணி காரணமாகவோ சூழ்நிலை காரண கட்டாயத்தாலோ உன்னை கவனிக்க இயலாமல் தவிக்கலாம், புரிந்து கொள். அதேபோல் பெற்றோரை மதிக்காத குழந்தைகள் உன் சொத்து பங்கீட்டுக்கு சண்டைக்கு போடலாம். உன் சொத்தை தான் அனுபவிக்க நீ சீக்கிரம் சாக வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம், பொறுத்துக்கொள். அவர்கள் உரிமையை மட்டும் அறிவர், கடமை மற்றும் அன்பை அறியார். அவரவர் வாழ்வு அவரவர் விதிப்படி என்று தெரிந்து கொள். இருக்கும்போது குழந்தைகளுக்கு கொடு, ஆனால் நிலைமையை அறிந்து அளவோடு கொடு. எல்லாவற்றையும் தந்துவிட்டு பின் நீ கையேந்தாதே. எல்லாமே நான் இறந்த பிறகுதான் என்னை உயிரில் எழுதி வைத்திராதே. நீ எப்போது இறப்பாய் என எதிர்பார்த்து காத்திருப்பர். எனவே கொடுப்பதை நினைப்பதை மட்டும் முதலில் கொடுத்து விடு. மேலும் தர வேண்டியதை பிறகு கொடு.
மாற்ற முடியாததை மாற்ற முடியாதே. மற்றவர் குடும்ப நிலையில் கண்டு பொறாமை பதங்காதே. அமைதியாக இரு, மகிழ்ச்சியோடு இரு. பிறரிடம் உள்ள நற்குணங்களை கண்டு பாராட்டு. நண்பரிடம் அளவளவு பேசு. நல்ல உணவு உண்டு நடைபயிற்சி செய்து உடல்நலம் பேணி இறைபக்தி கொண்டு குடும்பத்தினர் நண்பர்களோடு கலந்து உறவாடி மன நிறைவோடு வாழ். இன்னும் இருப்பது 30-40 ஆண்டுகள் சுலபமாக ஓடிவிடும். வாழ்வை கண்டு களி, ரசனையோடு வாழ். வாழ்க்கை வாழ்வதற்கே. 4 நபர்களை புறக்கணி. மடையன், சுயநலக்காரன், முட்டாள், ஓய்வாக இருப்பவன். 4 நண்பர்களுடன் தோழமை கொள்ளாதே. பொய்யன், துரோகி, பொறாமைக்காரன், மமதை பிடித்தவன். 4 நண்பர்களுடன் கடினமாக நடக்காதே. அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி. 4 நபர்களுக்கு உனது கொடையை தடுக்காதே. மனைவி, பிள்ளைகள், குடும்பம், சேவகன். 4 விஷயங்களை ஆபரணமாக அணி. பொறுமை, சாந்த குணம், அறிவு, அன்பு. 4 நண்பர்களை வெறுக்காதே. தந்தை, தாய், சகோதரன், சகோதரி. 4 விஷயங்களை குறை. உணவு, தூக்கம், சோம்பல், பேச்சு. 4 விஷயங்களை தூக்கி போடு. துக்கம், கவலை, இயலாமை, கஞ்சத்தனம். 4 நபர்களுடன் சேர்ந்து இரு. மன தூய்மை உள்ளவன், வாக்கை நிறைவேற்றுபவன், கண்ணியமானவன், உண்மையானவன். 4 விஷயங்கள் செய். தியானம், யோகா, நூல் வாசிப்பு, உடற்பயிற்சி, சேவை செய்தல். வாழ்க்கை வளம் பெற இத்தகைய செயல்களை கடைபிடிக்க வேண்டும் என்பது வள்ளலார் கூற்று மூலம் நாம் நமது வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒரு எளிய முறையில் அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையாக வள்ளலார் நமக்கு வழிகாட்டியாக வழிகாட்டி நமக்கு தந்த ஒரு அருள்மொழியாக நாம் எடுத்துக்கொண்டு அவருடைய பாதாரங்களில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து நாமும் உய்ய வேண்டும், நாடும் நலம் பெற வேண்டும், ராமராஜ்யம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.